Skandha Guru நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பகுதியில் நம்ம 2026க்கான புத்தாண்டு பலன்கள் ஒவ்வொரு ராசியினருக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் இவ்வளோ நாள் எனக்கு என்ன நடந்துமே எந்த பயிற்சிகள் வந்துமே பலன் கிடைக்கல, எத்தனையோ பேர் வந்து அஷ்டம சனி முடிஞ்சிருச்சுங்கிறாங்க, ஒரு பக்கம் வந்து குருவோடைய பயிற்சி நல்லா இருக்குங்கிறாங்க, ஆனால் யோகமே வரலை அப்படின்னு சொல்பவர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மை நடக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கா அப்படிங்கிறத இதில் தெரிந்து கொள்ள போகிறீர்கள். சரி, எனக்கு வந்து இப்போ எவ்வளவோ நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது, ஆனால் பரிபூர்ணமாக எனக்கு வந்து சேரலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் இருப்பாங்க. அதாவது வியாபாரம் நல்லா போகுது சார், அதுலேருந்து காசு எடுத்து வைக்க முடியல, எனக்கு வீட்டுக்கு கொண்டு வரதுக்கு முடியல, அதுக்கு முன்னாடியே செலவாயிடுது அப்படின்னு சொல்பவர்களும் இருக்காங்க. ஸோ உங்கள் ஒவ்வொரு ராசியினருக்குமே எதது நல்லது இந்த 2026 நீங்கள் எதிர்பார்க்கலாம், எந்தெந்த விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் விளக்கமாக சொல்ல போகிறேன். அதுலேயும் குறிப்பாக உங்கள் ஒவ்வொருவருக்குமே இந்த பயிற்சி காலங்கள் தவிர்த்தும் எல்லா காலங்கள்லையும் எனக்கு சக்சஸ் வேணும் அப்படின்னு நினைப்பவர்களுக்கு ஒரு இலவச எண் கணித பொது பலன்கள், நன்றாக கேட்டுக்கோங்க, நியூமராலஜி ரிலேட்டடான இலவச பொது பலன்கள் நான் தருவதாக இருக்கேன். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம Skandha Guru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்கிரீன்ஷாட்டோட கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய பிறந்த தேதியையும் பெயரையும் அனுப்பணும். அப்படி அனுப்பும் பொழுது உங்களுடைய லைஃப் லாங்குக்கும் ஒரு பெரிய மாற்றத்தை தரக்கூடிய உங்களுக்கான ஒரு அதிர்ஷ்ட குறிப்புகளை நான் தருவேன். அதில் உங்களுடைய பெயர் பொருந்திருக்கா இல்லையா, அப்படி பொருந்தலைன்னா என்ன செய்யணும், என்ன செய்தால் லைஃப் லாங்குக்கும் நீங்கள் சக்ஸஸ் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற தகவல்கள்லாம் சொல்லுவேன். அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அல்லது நான் சொல்வது எல்லாமே உங்களுக்கு சரியாக இருந்துச்சுன்னா என்னுடைய முழுமையான பெய்டு கன்சல்டேஷன் நீங்கள் அப்போ எடுத்துக்கலாம். ஸோ இந்த பகுதிக்குள்ளார போகலாம், இது முழுமையாக பாருங்கள். இதன் இறுதியிலையும் நிறைய தகவல்கள் சொல்வதாக இருக்கேன், பார்த்து பயன்பெறுங்கள். துலாம் ராசிக்கு இந்த 2026 என்ன விதமான பலன்களை தரப்போகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். துலாமை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு தொழில் ஸ்தானத்திற்கு குரு வருவதுங்கிறது மாபெரும் யோகம்ங்க. ஒரு முழு சுபகிரகம் தொழில் ஸ்தானத்தில் வரும் பொழுது அங்கு உங்களுக்கு பெரிய வெற்றிகளை தரும். இப்போ எத்தனையோ பேர் வந்து உத்தியோகத்தில் இருந்திருப்பீங்க, மாடா உழைச்சிருப்பீங்க, ஆனால் உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படிங்கிறது கிடைக்காமல் இருந்திருக்கும். ஒவ்வொரு கார்பரேட்லேயுமே பார்த்தீங்கன்னா வேலை செய்கிறவங்க அந்த ஒரு வருஷ கடைசியில் வந்து அவர்களுடைய உழைப்பின் தரத்தை பார்த்து ப்ரொமோஷன் ஒன்று தருவாங்க. அந்த அப்ரைசல்ங்கிறதுல தான் வந்து அனைத்து விதமான சூழ்ச்சிகளும் நடக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
யாரெல்லாம் சரியாக வேலை செய்யலையோ அவங்கெல்லாம் அதிகமான ஒரு நல்ல பேரை வாங்கிட்டு அதிக சம்பளத்தை வாங்கிட்டு போவாங்க. யாரெல்லாம் மாங்கு மாங்குன்னு வேலை செய்தாங்களோ அவங்கெல்லாம் வந்து ஏமாந்து போய் நிற்பாங்க அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருந்திருக்கும். ஆனால் இந்த 2026 மிக சரியான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று உங்களுக்கான உயர்வுகள் அப்படிங்கிறதை குரு வந்து பெற்றுத்தரப்போகிறார். அவர் முழு சுபகிரகம். அவர் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு உயர்வுகளை யாராலும் தடுக்கவே முடியாது. இன்னொரு பக்கம் பெரிய உங்களுடைய இந்த 2026 ஹீரோவே யாரா இருக்க போறான்னு கேட்டிங்கன்னா சனி தான். ஏன்னா வந்து எல்லாருமே சனியை பார்த்து பயப்படும் போது இந்த துலாம் மட்டும் பயப்படவே பயப்படாது. காரணம் என்ன? துலாமுக்கான அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் சனி பகவானுக்கு பயங்கர ஃப்ரெண்டு. சூர்யாவும் தேவாவும் மாதிரி, தளபதி படத்தில் ஒரு சூர்யா தேவா மாதிரி அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் திக் ஃப்ரெண்ட்ஸ். அதோட ஆறாம் வீட்டில் வந்து சனி உட்காருவது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு யோகம். அது உங்களுக்கான கடன் சிக்கல்களாகட்டும், உங்களுக்கான உங்கள் லைஃப்பில் யாரெல்லாம் வந்து உங்களை மொத்தமாக கவுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்களோ அந்த எதிரிகளை மொத்தமாக சனி வந்து அழித்து விடுவார். அதுவும் சாதாரண சனியா, சனி ஈஸ்வரன், ஈஸ்வர பற்றம் என்ற ஒரே கிரகம் சனி பகவான் தான். அவர் உங்களுக்கு சாதகமாக நிற்கும்போது வேறு எதை பற்றி நீங்கள் கவலைப்படணும்? இந்த ஆண்டு உண்மையிலேயே உங்களுக்கான ஆண்டு தான். அதுலேயும் நிறைய பேருக்கு வந்து இந்த பூர்வ புண்ணியத்திலேருந்து வர வேண்டிய சொத்து பத்துகள் வந்து சேரும். சரியான பாக பிரிவினைகள் அப்படிங்கிறது நடக்கும். யாருக்கிட்டையும் நீங்கள் போய் பணங்காசு அப்படின்னு சொல்லி நிற்க வேண்டாம், யார்கிட்டையும் கெஞ்ச வேண்டாம். உங்களை தேடி வரும் ஒவ்வொரு விஷயமும். அது உத்தியோகத்திலாகட்டும் தொழிலிலாகட்டும் வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். நீங்கள் செய்ய வேண்டியது கவனமாக அதில் ஒரு ஃபோக்கஸ்டாக நீங்கள் உழைச்சிங்கன்னா போதுமானது. அது பிஸ்னஸாகவும் இருக்கலாம், ஜாபாகவும் இருக்கலாம். உங்களுக்கான உயர்வுகள் நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட்ஸ் போடுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வெகுமதிகளை அறுவடை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த 2026 இருக்க போகுது. இவ்வளோ நாள் நடக்கலையே சார் அப்படின்னு புலம்புறது கேட்குது, ஆனால் இப்போ நடக்கும். இவ்வளோ நாள் நடக்கலையே அப்படின்னு ஓரமாக நீங்கள் ஒதுங்கி இருந்தாதான் அது பெரிய தவறு. இப்போ உங்களுக்கான நன்மை நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. அதனால் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நீங்கள் அடித்து தூள் கிளப்ப போகிறீங்க இந்த 2026. விருச்சிக ராசிக்கு இந்த 2026 ஒரு மாபெரும் வெற்றிகளை தரக்கூடிய ஆண்டாக அமையும் அப்படிங்கிறதுல நீங்கள் உறுதியாக இருங்க. அதாவது முந்தைய காலங்களில் சனியினால் நிறைய அவஸ்தைப்பட்ட ராசிகளில் நீங்களும் ஒருவர். அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு காலகட்டம் உங்கள் லைஃப்லேயே மறக்க முடியாத காலகட்டமாக எல்லா விதமான சிரமங்களையும் அனுபவித்து முடிச்சிட்டீங்க, கிராஸ் பண்ணிட்டீங்க. இப்போ சனி பகவான் இருக்கக்கூடிய வீடு அப்படிங்கிறது வந்து 5ஆம் வீடு.
பஞ்சமஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் வீடு. இந்த ஐந்தாம் வீட்டில் நிற்கக்கூடிய சனி பகவான் எப்போதும் உங்களுடைய பூர்வ புண்ணிய பழைய கணக்குகள்லாம் இருக்கும் இல்லையா, நம்ம எத்தனையோ பேருக்கு நல்லது செஞ்சோம், எனக்கு மட்டும் ஒரு நல்லதுமே நடக்கலையே அப்படின்னு புலம்புபவர்கள் இங்கே அதிகம். ஆனால் இப்போ நீங்கள் செய்த நன்மைக்கான அந்த அந்த ஒரு பாக்கியங்கள், அந்த கிரெடிட்ஸ், அந்த ஒரு ரிசல்ட்ஸ் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். எப்பயோ நீங்கள் செய்த உதவிக்கான பிரதிபலன் இப்போ தேடி வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். ஏன்னா ஈஸ்வர ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரே கிரகம் வந்து சனி கிரகம் தான். அது 2026 உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கு. நான் ஏன் வந்து ஒரு சில குறிப்பிட்ட கிரகங்களை மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து சொல்றேன்னா, அந்த கிரகங்கள்லாம் வந்து ஒரு பெரிய மாற்றங்களை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் உண்டாக்கக்கூடியது. மற்ற கிரக நகர்வுகள்ங்கிறது 2.5 நாளைக்கு ஒரு தடவை, 2 மாதத்துக்கு ஒரு தடவை, இந்த மாதிரி மாத கிரகங்கள், நாள் கிரகங்கள்லாம் இருக்குது. வருட கிரகங்கள் வந்து நீண்ட நாள் நின்று பெய்கிற மழை மாதிரி, அது உங்களுக்கு வாழ்நாள் முழுக்கையுமே ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். இதில் குருவுடைய தன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லது பண்ணுமான்னு கேட்டால், குரு தான் ஹீரோவே, குரு தான் கதாநாயகனே 2026 உங்களுக்கு. காரணம் என்னன்னா, பாக்கியஸ்தானத்தில் 9ஆம் வீட்டில் வந்து நிற்கிறார். அது மட்டுமா, 9ஆம் வீட்டில் நின்ற குரு உங்களுடைய அந்த தன்னுடைய 5, 7ஆம் 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியில் அனைத்து விதமான நன்மைகளையும் பெற்றுத்தரப்போகிறார். குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி. எல்லாத்துக்கும் மேலே இந்த 9th place அப்படிங்கிறது உங்களுடைய பாசிட்டிவிட்டியும் உங்களுக்கான வந்து சேர வேண்டிய சொத்து பத்துகளையும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து விதமான அந்த சம்பத்துகள் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை பாக்கியம் முதற்கொண்டு நான் சொல்கிறேன். அதனால தான் வீடு யோகம், குழந்தை பாக்கியம்னு சொல்லுவாங்க. ஸோ யாருக்கெல்லாம் வந்து மழலை செல்வம் தள்ளி போனதோ அவர்களுக்கெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் இறைவனே உங்கள் வீட்டில் வந்து குழந்தையாக பிறக்கக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அதோட நீங்கள் நீண்ட காலமாக உங்களுக்கு வந்து சேர வேண்டிய நிலுவைத் தொகையோ சொத்து சம்பந்தப்பட்ட சிக்கல்களோ இருந்துச்சுன்னா அது எல்லாமே விலகும். கண் கூட பார்ப்பீங்க, அது எல்லாமே விலகி உங்களுக்கு வர வேண்டியது கைக்கு வந்து சேர்ந்தே தீரும். மிக அற்புதமான காலகட்டத்தில் நீங்கள் என்ட்ராகிறீங்க. வேறு எதை பற்றியும் போட்டு அலட்டிக்காமல் நீங்கள் ஃபுல் ஃப்ளெஜ்டாக உங்களுக்கான எஃபர்ட்ஸ்க்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க. இந்த ஆண்டு 2027 நீங்கள் திரும்பி பார்க்கும்போது உங்கள் லைஃப்பில் ஒரு ஸ்டேட்டஸ் அப்கிரேடை உருவாக்கி இருக்கும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம்.
தனுசு ராசிக்கு இந்த 2026 என்ன விதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, தனுசை பொறுத்த வரைக்கும் குரு தான் வந்து உங்களுக்கு ராசியின் அதிபதியே. ஆனால் அதே குரு வந்து அட்டமஸ்தானத்தில் போய் உட்காந்துட்டார், எட்டாம் வீட்டில் போய் உட்காந்துட்டார். ஆனால் குருவிட்ட என்ன ஒரு நல்ல விஷயம்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து முழு சுபகிரகம். அவர் வந்து ஒரு மனிதனுக்கு நல்லது செய்யலைனாலும் கெடுதல் செய்யவே மாட்டார். உங்களை வந்து அப்படியே வந்து நியூட்ரலாக வேணால் வச்சிருப்பாரே ஒழிய, நீங்கள் வந்து பெரிய நன்மைகளும் எதிர்பார்க்க முடியாது, பெரிய கெடுதல்களும் எதிர்பார்க்க முடியாதுனாலும் உங்களுக்கு வந்து எந்த வித ஒரு ஒரு பெரிய ஒரு அப்கிரேடுங்கிறத வந்து அவர் நேரடியாக தரமாட்டார். ஆனால் அவருடைய பார்வை பலம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். அவருடைய 5, 7, 9ஆம் பார்வைகளால் உங்களுக்கு கோடி நன்மைகளை ஏற்படுத்தி தரப்போகிறார். அதுவும் உங்கள் வீட்டின் அதிபதியே குரு தான் அப்படிங்கும்போது நீங்கள் கவலையப்பட தேவையில்லை. நீங்கள் வந்து குரு ஸ்தானத்தில் வணங்கக்கூடிய இறைவனுடைய ஆலயங்களுக்கு சென்று வரணும். இவ்வளோ நாள் நிறைய அனுபவிச்சிருப்பீங்க, பல துரோகங்களை சந்தித்திருப்பீர்கள். நீங்கள் நம்பியவர்களே அவர்கள் குடும்ப உறுப்பினர்களாகவும் இருக்கலாம், வெளிநபர்களாகவும் இருக்கலாம், அவர்களால் நிறைய சிக்கல்களை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. நம்ம யாருக்கு என்ன கெட்டது பண்ணோம், நம்ம பாட்டுக்கு நம்ம வழியில் போயிட்டு இருந்தோம், ஆனால் நம்மளை வந்து இப்படி எல்லாரும் ஏமாத்துகிறார்களே, முதுகில் குத்துகிறார்களேங்கிற வேதனைகள்லாம் உங்களுக்கு இருந்திருக்கும். பட் அந்த வேதனைக்கு மருந்திட போவது யாருன்னு கேட்டிங்கன்னா, வித்தியாசமாக இந்த தடவை சனி அந்த வேலையை பார்க்க போகிறார். 4ஆம் வீட்டில் சனி இருக்கிறார். அவர் அர்த்தாஷ்டம சனி தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் 4ஆம் வீட்டில் நிற்கும் பொழுது அவருக்கான வலிமை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் குறைவு தான். அதுவும் குருவுக்கு அவரால் வந்து பெரிய கெடுதல்கள் அப்படிங்கிறத செய்ய முடியாது. குரு வந்து அவருக்கான வீக்கரான ஒரு பிளேஸ்மெண்ட் தான். அதனால குரு தனுசை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மன அமைதியுடன் விவேகத்துடன் செயல்பட வேண்டிய காலகட்டம். அதில் என்ன சார் விவேகம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ ஏற்கனவே வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இடத்துல யார் என்ன பேசினாலும், யார் என்ன பாலிடிக்ஸ் பண்ணாலும் அதிலெல்லாம் நீங்கள் கலந்து கொள்ளாமல் உங்கள் வேலையை மட்டும் கருத்தில் கொண்டு நீங்கள் செயல்பட்டால் உயர்வு 2026 நிச்சயம். தொழிலும் அதே தான். யாரெல்லாம் உங்களுக்கு போட்டியாக உள்ளார வரணும்னு நினைக்கிறாங்க, உங்களை காலி பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களோட வேலையை அவங்க பார்த்துட்டு இருக்கட்டும். நீங்கள் எதிர்வினை ஆற்றாதீர்கள், ரியாக்ட் பண்ணாதீங்க. நீங்கள் உங்களுடைய ஒர்க்கில் கண்ணும் கருத்துமா இருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சின்சியராக உங்கள் எஃபர்ட்ஸை போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய எதிரிகள் துண்டக்கான துணியை காணோன்னு ஓடி போயிடுவாங்க, நீங்கள் எதுவும் செய்யாமலேயே. அதற்கான காலகட்டமாக இந்த 2026 இருக்க போகுது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா, சித்தர் குருமகான்களுடைய ஜீவசமாதிகளுக்கு போயிட்டு வாங்க. முடிந்தால் கணக்கன்பட்டி, அதாவது திண்டுக்கல்லிலிருந்து பழனி செல்லக்கூடிய பாதையில் பழனிக்கு ஒரு 6 கிலோமீட்டருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஊர் தான் இந்த கணக்கன்பட்டி. அங்கே போய் மூட்டை சாமிகள்னு சொல்லக்கூடிய பழனி சாமி குருசாமிகளை போய் வணங்கிட்டு வாங்க. அவங்க ஜீவசமாதிகளை உங்கள் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றங்கள் நிகழும். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது புத்தாண்டுக்கான கிரக பலன்கள். இதில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தது மாதிரி கிரக சுழற்சி அப்படிங்கிறது எப்போதுமே நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அதை நம்ம கைகளால் பிடிச்சி நிறுத்த முடியாது. எனக்கு சாதகமாக மட்டும்தான் நீ சுற்றணும் அப்படின்னு கிரகங்கள்கிட்ட நம்மளால் கேட்க முடியாது. நிறைய நேரங்களில் சாதகங்களாக இருக்கும், நிறைய நேரங்களில் பாதகங்களாக இருக்கும். ஆனால் மனிதனுக்கு எப்போதுமே வெற்றிங்கிறது தேவைப்படுது, பணம் காசுங்கிறது தேவைப்படுது. இன்னைக்கு வாழ்க்கையில் ஜெயித்த எத்தனையோ பெரிய பிரபலங்கள் அவங்களுடைய இயற்பெயர் வேற ஒன்றாக இருந்தப்ப அவங்களுடைய திறமைக்கேற்ற வாய்ப்பு கிடைக்காம சிரமப்பட்டவர்கள் தான். இன்னைக்கு 2 ஆஸ்காரை அப்படி உயரமாக தூக்கி பிடித்து பெருமிதமாக நிற்கக்கூடிய நம்ம தமிழகத்தின் பெருமை திரு ஏ.ஆர். ரஹ்மான் அவர்கள் திலீப் அப்படின்னு இருந்தப்ப அவருக்கு அவருடைய திறமைக்கான அங்கீகாரம் கூட கிடைக்கல. ஆனால் ஏ.ஆர். ரஹ்மான் மாறினதற்கு பிறகு பெரிய அங்கீகாரமாக கிடைத்தது. வெறும் ராசாவாக இருந்த வரைக்கும் கிடைக்காத வாய்ப்பு இளையராஜா என்று மாறிய பிறகு இசை ஞானியாக்கியது, உலகம் போற்றக்கூடிய ஒரு இசையமைப்பாளராக்கியது. அதுபோல உங்கள் ஒவ்வொருவருக்குமே உங்களுடைய வாழ்க்கை இந்த 2026 ஒரு திருப்பு முனையாக ஆவதற்கான ஒரு வழியை இந்த காணொளி மூலம் குரு உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த ஸ்கந்த குருவே உங்களுக்கு உங்க வாழ்க்கையில ஒளியேற்றுவதற்காக ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்காருன்னு எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த எண்கணித ரீதியான பெயர் திருத்தம், பெயரை முழுசா மாற்றணுங்கிறது கிடையாது. பெயர் திருத்தத்திற்கான வாய்ப்பே உங்களுடைய விதி வழிவிட்டால் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுக்கான இலவச எண்கணித பொது பலன்கள் நான் அனுப்புவதாக இருக்கிறேன். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்கிரீன்ஷாட்டோட உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய முழு பெயர், யாரேனும் உங்களுக்கு வியாபாரம் ரன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வியாபார பெயரையும் நீங்கள் அனுப்பலாம். குழந்தைக்கு பெயர் வச்சிருந்தீங்கன்னா குழந்தையுடைய பெயரையுமே நீங்கள் அனுப்பலாம். இந்த தகவல்களை வைத்து உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய அந்த பெயர் பொருந்திருக்கா இல்லையா, உங்களுடைய பிறந்த தேதி அமைப்பு என்ன விதமான பலன்களை உங்கள் வாழ்க்கையில் உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு பொருந்தி போயிருந்தால் மட்டும் நான் சொல்வதை ஏற்றுக்கொண்டு நீங்கள் அடுத்த பெயர் திருத்தத்திற்கான முழுமையான பலன்களுக்கான கன்சல்டேஷன் ப்ராசஸ்க்குள்ளார நீங்கள் போகலாம். இது உங்களுக்கான வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பதிவு அப்படிங்கிறத உறுதியாக என்னால் சொல்ல முடியும். ஏன்னா பல பேருடைய வாழ்க்கையில குரு வாக்காக என் மூலமாக நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. இதில் நான் ஒரு கருவி தான், குரு தான் என்னை இயக்குகிறார். அது உங்களுக்குமே இந்த 2026 வெற்றியை தரட்டும் என்று சொல்லி மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.